ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தா வந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பா. ஹாலித் ஏஜி ஏஜி வா ஜுவா சபர் சோயா لا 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 انت بس سوي صورة انت وسوي ملابس في كاب فوتبال كاب في سوي وصورة انت. <laughs> وسوي ملابس. பையனை ஒரு டிஷர்ட் போட்டு வீடியோ எடுத்துட்டு கப்பு காண்டி போகிறானா, அதனால் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு இருக்கான். மாஃபி சவி வீடியோண்ணா காலேஜ் இந்த சவி மாஃபி முஷ்கிலா. பையன் இப்போ தான் ஜிம்மு கொண்டு கூப்பிட்டு போனேன். சாயந்தரம் வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்க, லைவ் போட்டு அதோட ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எல்லாம் நின்றேன். வந்தோடனே ஃப்ரெண்டு வண்டியில் ஏறி போயிட்டாங்க மேடம். அதோட சரி ஓகே நம்மளை ரூமுக்கு போக சொன்னோடனே இப்போ ஜிம்முலேருந்து கூட்டிகிட்டு வந்தேன். அதுக்குள்ளே கஃபீலோட கூட்டாளி வந்து ஒரு டிஷர்ட்டை போட்டுட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுக்கிறான். ஆ சவி ஹாலே மாஷல்லா சாம்பியன்.
أعطيه هو ولا اخليه؟
இவர் அவன் வச்சு வீடியோ எடுக்கிறான் பாருங்க.
اخذه ولا
என்ன போட்டோவா எடுத்துக்கிட்டு இருக்கான். மாஃபி நூர், மாஃபி நூர் ஐவா. சையாராவோட சேர்த்து எடுத்து அவனை ஒரு போட்டோ எடுக்கிறான். ஓகே, இவன் தான் காரை வித்தது. ஜிஎம்சி காரெல்லாம் கொண்டு போய் எல்லாத்தையும் 30,000 ரியாலுக்கு வித்துருக்கான் நண்பா. தலைவன் 30,000 ரியாலுக்கு தான் போயிருக்கான் நம்ம ஜிஎம்சி வண்டி. 30,000 ரியால்னா 5 லட்ச ரூபாய்க்கு, சாரி ஆமாம் 6 கீர் பாக்ஸு இன்ஜின் அவுட்டு, அந்த வண்டி ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி கம்மியாக விற்றுருக்கானோ பார்த்துங்க. பையனை ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த கப்பை கொண்டு வந்து அந்த டிஷர்ட்டை கொண்டு வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறானுவோ. இந்த டைகர் மாதிரி ஒரு இந்த டிஷர்ட் பார்த்தீங்களா, அதில் ஒரு டைகர் மாதிரி ஒன்று போட்டிருக்கோம். கஃபீலு இவன் எல்லாம் அந்த கம்பெனியில் அந்த ஃபுட்பால் பேசுறது வைக்கிறது அதில் நிற்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறைய பண்ணுறானுல. என்னன்னு தெரில, அது கஃபீலு எல்லாம் அதில் இருக்காங்களா அந்த டீமில் என்னங்கிற விவரம் தெரில. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. இந்த காரு 30,000 ரியாலுக்கு வித்தேன்டாங்கள, ஒரு ரியாலு 22 ரூபா 70 காசு மேனி போடுங்க. 30,000 ரியாலுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு கால்குலேஷன் பண்ணி சொல்லுங்க. ஜிஎம்சி எவ்வளோ எத்தனை லட்சத்துக்கு வாங்கின வண்டி, அதை எவ்வளோ கம்மியாக விற்றுருக்கானுவோ. ஐயோ ரொம்ப கம்மியாக போயிருக்கியா பாவையா 30,000 ரியாலு. இனோவா வச்சிருந்தா கூட கொஞ்சம் காசு கூடவா போகும் போல இருக்கு. இதை வச்சிருந்து ரொம்ப கம்மி. வருத்தமாக இருக்கியா? வருத்தமாக இருக்கு. ஓகே ஓகே நண்பா, அவங்க எல்லாம் போகிறாங்க. நான் என்னன்னு பார்த்துட்டு பேசிட்டு வரேன். அந்த சவுதிக்காரன் கிளம்புறான், பேசிட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ணுங்க. எல்லாம் பையன் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் டியூட்டி ஒன்றும் வரல. ஆனால் மேடம் சாயந்தரம் லைவ் போடும்போது காரை ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்கன்னு சொன்னல, அப்போ என்ன பண்ணாங்க, ஒரு 2 வாட்சி கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. லேடிஸ் வாட்சி. இது பாருங்கள், இது ஒன்று. அடுத்தது சரியா எங்கேயா வைக்கிறது, இதை வேற உடஞ்சிருமே, இருங்க இங்கே வச்சுட்டு காட்டுறேன். இது ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது என்னன்ட்டு. இது ஜிசின்னு சொல்லி போட்டிருக்கு கம்பெனி. உள்ளே சூப்பராக இருக்குது இந்த வாட்சி, கொஞ்சம் நல்லாவே தெரியுது பார்க்கும் போதே, தொடும் போதே. லேடிஸுக்குள்ள வாட்சி தான், பேட்ரி போட்டால் ஓடும். ஊருக்கு கொண்டு போகலான்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வாட்சாக எடுத்து வச்சாச்சு. ஓகேங்களா? இப்போ எங்கே நம்மலாம் வாட்சே கட்டுறது இல்லையே. இது அதோட கொஞ்சம் கம்மி. அக்குவானா என்னமோன்னு எழுதிருந்துச்சு, ஏதோ ஒன்று எழுதிருந்துச்சு நண்பா. இதில் இருங்க நான் பார்க்குறேன், கண்ணு வேற தெரிய மாட்டேது வர வர ஃபோனை பார்த்துக்கிட்டே இருந்தா. அங்கல்னு போட்டிருக்கு. ANGGA தானே சரியா? லாங் வச்சா தெரியும், இப்படி வச்சா தெரில நண்பா. இப்படி வச்சா என் கண்ணு தெரில எனக்கு, இப்படி வச்சா தெரில. இப்படி போனால் தெரியுது, எல்லாமே கிளியராக தெரியுது. கிட்ட வச்சா தெரிய மாட்டுது. ANGEL அப்படின்னா என்ன ஸ்பெல்லிங்க்கு? இந்த வாட்சி கம்பெனி. ஓகேங்களா? இதுவும் நல்லா தான் இருக்குது. ஆனால் இதோட இந்த சின்னது தான் ரொம்ப நல்லா இருக்குது நண்பா. அப்புறம் இந்த கண்ணு விஷயம் என்ன, இப்படி வச்சா எனக்கு தெரில. லாங்கு போனால் எழுத்து எல்லாமே தெரியுது. லாங்காக போனோன்னா அது எழுத்து எல்லாம் தெரியுது. கிட்ட வச்சுட்டா எல்லாம் டர் ஆகிடுது, கண்ணு அவுட் ஆகிட்டுருக்கு. சரியா? அந்த அளவுக்கு கண்ணு அவுட் ஆகிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த வாட்ச் என்ன ஏது நாளைக்கு கண்டிப்பாக கமெண்டில் எல்லாம் டீட்டெயில் சொல்லிவிடுவீங்க இந்த வாட்சை பார்த்து. ஓகேங்களா? பார்த்துங்க. அவ்வளோதான். இந்த வாட்சியும் நல்ல டிசைனு சூப்பராக இருக்குது. ஆனால் இதில் தேதியும் இது ஒண்டி தான் இருக்குது. அதில் பாக்கி ஒரு 2 டிசைன் எக்ஸ்ட்ரா இருக்குது. அவ்வளோதான் நண்பா. ஓகே, அடுத்தது எதுவும் டியூட்டி வரல, உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அன்சாரி கடைக்கு போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அப்படியே வரேன். ரூம்லேயே எவ்வளோ நேரம் தான் கிடக்கிறது, கடுப்பாகுது. போயிட்டு வந்துடவா? போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். நைட்டு 1 மணி ஆயிடுச்சு. அன்சாரி கடையிலேருந்து வந்தேன், ஒரு நேரம் பேசிட்டு நின்றுட்டு டியூட்டி ஒன்றுமே வரல. ஓகேங்களா? இன்றைக்குள்ள இது அவ்வளோதான். இதில் ஒருத்தர் பாய் ஒரு ஃபோன் அடித்து நம்மளுக்கு விசாரித்தார். அதாவது ஹவுஸ் டிரைவராக இங்கே வேலைக்கு வந்திருக்காப்புல. ஒரு ஊரில் நினச்சி யார் என்னெல்லாம் கேட்டுக்க வேணாம்னு வச்சுங்களேன். அவர்கிட்டயே நான் கேட்கல, தப்பாக தான் இப்போ சொல்கிறது கூட தப்பாக ரைட்டானு கூட தெரில. உங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சுன்னா சவுதியில் இருக்கிறவங்களுக்கு மேட்ரை தெரியப்படுத்தி சொல்லுங்கள், அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது அவர் வீட்டில் இருந்துக்கிட்டு ஒரு சவுதிக்காரங்க வீட்டில் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணியிருக்காரு, தண்ணி அடிச்சிருக்காப்புல. தண்ணி அடித்ததை பார்த்துட்டாப்புல அவங்க கஃபீலு. அப்போ பார்த்துட்டு எனக்கு பிள்ளைங்கள்லாம் இருக்கு, நீ இப்படி பண்ணுற, நல்லா கேட்டுங்க, அந்த கஃபீலு எல்லாம் மனசுக்கார பாருங்கள், இந்த மாதிரிலாம் பண்ணுற, நீ ஊருக்கு போ, எனக்கு வேணாம் வண்டி ஓட்ட அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே அந்த டிரைவர் என்ன பண்ணியிருக்காப்புல, இந்த மாதிரி ஊருக்கெலாம் என்னால் போக முடியாது, உனக்கு வேணான்னா இன்னொரு இடத்துக்கு என்னை அனுப்பு அப்படி இப்படின்னு சொல்லி பிரச்சனையா இல்லை சண்டை வம்பா இல்லை சாதாரணமாக பேசிட்டு வந்துட்டாங்களா என்னன்னு தெரில. அது முடிக்கும் காவல்துறைக்கு போகாத அவர் அந்த சவுதிக்காரங்க காவல்துறையிட போய் அணுகாமல் இந்த ஆள்கிட்டே டிரைவர்கிட்டே பேசி அவரை ஊருக்கு அனுப்பிடலான்னு பார்க்கும்போது இந்த மாதிரி டைட்டாகவும் இன்னொரு வீட்டுக்கு போனால் அந்த வீட்லேயும் போய் வண்டி ஓட்டுவேன், இது மாதிரி நீ தப்பு பண்ணினா அங்கே பிள்ளைங்களுக்கு எதுவும் பிரச்சனை ஆகிடுமோ எதாயிடுமோன்னு சொல்லிட்டு காவல்துறையில் சொன்ன உடனே காவல்துறை வந்து பிடிச்சி உள்ளே வச்சுட்டாங்க. இப்போ அந்த பாய் ஊருக்கு போகணுமா, பாயா யார் என்னங்கிற விவரம்லாம் கேட்டுக்காதீங்க, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு பாய்ங்கிறேன். அந்த விஷயத்தில் அவர் ஊருக்கு போகணும். அந்த டிரைவர் இப்போ ஊருக்கு போகிறதுக்கு என்ன நடக்கும், அதுக்குள்ளே எதுவும் சவுதியில் உள்ளவங்க எதுவும் தெரியுமா, என்ன சூழ்நிலை ஏது, அவர் உள்ள தூக்கி 2 வருஷம் 3 வருஷம் வைப்பாங்களா, என்ன மாதிரியான பொசிஷன் அது. இவர் பண்ணது மிகப்பெரிய தப்பு. எதுக்கு தேவையில்லாமல் ஊருக்கு நல்லபடியாக அந்த டிரைவர் அந்த சவுதி சொல்லும் போதே ஊருக்கு போயிருக்கணும். எதுக்கு தேவையில்லாமல் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு போயிட்டு நீங்கள் திருப்பி வேறு வீட்டுக்கு வந்தால் அவருக்கு தெரிய போகிறது இல்லை, மாட்டிக்கிட்டீங்க. இந்த தப்பே பண்ணக்கூடாது சவுதியில். இது குவைத்து கிடையாது, குவைத்தில் தான் அங்கங்கே எல்லாம் தண்ணி அடிச்சுட்டு படுத்து கிடக்கிறதும் இதுமா மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுமா டெய்லி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கிறது கேள்விப்படுறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே ஃபோன் அடித்து சொல்லும் போது. இங்கே சவுதி அப்படி கிடையாது. மாட்டினீங்கன்னா உங்களை மாதிரி செயின் செயின் செயினாக பிடிச்சி யார் யாருன்னு கை வச்சு உள்ளே எல்லாத்தையும் கொண்டு போய் உள்ளே வைப்பாங்க. இந்த தவறு பண்ணாதீங்க. வந்த வேலை என்னவோ வாழை சுருட்டிக்கிட்டு வேலையை பாருங்கள். வேலையில் ஏதாவது குறை இருக்கா பாருங்கள். சம்பளம் கூட கேட்குறீங்களா அது வேற. இந்த விஷயத்தில் அந்த சவுதிக்காரன் தப்பு பண்ணியும் உங்களை விட்டு ஊருக்கு அனுப்பி விடணும்னு தான் பண்ணியிருக்கான். நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா? வந்த இடத்துல என்ன வேலை போகணுமோ அந்த வேலையை கரெக்டாக பாருங்கள், சரிங்களா? தேவையில்லாத இடத்துல போய் தேவையில்லாமல் பிரச்சனைங்க, இப்போ உப்புல பிள்ளைகிட்ட ஒழுங்காக பேசுகிறது, கரெக்டாக நடந்துக்கணும். அதை விட்ட சண்டை வளர்க்குற மாதிரி கோவப்படுற மாதிரி ரொம்ப டார்ச்சர்லாம் பண்ணக்கூடாது. நல்லா பழகுன கூட இருந்தால் விட்டுருங்க. இதே நான் பண்ணுற இடத்துல வந்து இன்னொரு டிரைவர் வந்து வேற ஒருத்தவன் பண்ணானா நடக்காது. அவன் பொறுமையாக என்ன இருந்தாலும் அந்த பிள்ளைங்க அவனுக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வரவன் அதுகளுக்கு தான் அடிப்பணிஞ்சு போகணும். நான் சின்ன பிள்ளையிலேருந்து அந்த பிள்ளைங்களை இவ்வளோ குழந்தையிலேருந்து பார்க்குறேன். சின்ன பிள்ளையிலேருந்து ரெண்டும் நான் சாப்பிடும் போது என்னோட இதுலேருந்து எடுத்து சாப்பிட்டுச்சோ, நான் அது இதில் சாப்பிட்டு அப்படியே எங்களுக்குள்ள ஒரு மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்காக போயிடுச்சு. நாங்கள் போயிட்டுருக்கோம். அதனால் வந்த இடத்துல வேலையை பார்த்தோமா, சம்பளத்தை வாங்கினோமா, அமைதியாக போனோமா, இப்படி இருங்க. எதுக்கும் தேவையில்லாத பிரச்சனைக்கெலாம் போகாமல் கபில்கிட்ட பிடிக்கலன்னா ஊருக்கு போகிறேன், அவ்வளோதான். அந்த மனுஷன் அனுப்பும் போதே நீங்கள் போயிருக்கணும். உங்கள் மேலே தான் தப்பு. இதுக்கு நல்ல கருத்து ஏதாவது கமாண்டில் தெரிவிங்க. இதை பற்றி உள்ள உங்கள் விளக்கம் ஏதாவது தெரியுங்க. அவர் ஊருக்கு போகிறதுக்கு எதுவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஐடியா. ஓகே நண்பா, வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த விஷயத்தை பற்றி கமாண்ட்லேயும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.